எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அடிப்படை திறன்கள். சரியா? அடிப்படை திறன்களை வந்து மொத்தம் நம்ம 4 சொல்லுவோம். கேட்டல், பேசுதல், படித்தல், எழுதல். ஃபஸ்ட்டு முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கேட்டல் திறன். கேட்டல் திறன் தான் அடிப்படை திறன்களை முதன்மையானது அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து ஒலியை நல்லா சரியாக கேட்டால்தான் மொழியை நம்ம நல்லா பேச முடியும் அப்படிங்கிறாங்க. கேட்டல் மூலமாகத்தான் கருத்துக்களை வந்து செய்திகளையும் மற்றவங்களுக்கு தெரிவிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படிலாம் நம்ம வளர்க்கலாம் அப்படின்னா, மற்றவங்க பேசும்போது நம்ம வந்து கவனமாக கேட்கணும். வேறு அந்த பேசுகிறோட உணர்வு எமோஷ்னல் நல்லா நம்ம புரிஞ்சுக்கிடணும். வேறு அதோட மைய கருத்து, பொது கருத்துலாம் நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கிடணும். வேறு ஒலி நுட்பங்களை கவனித்து அது மூலமாக நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வளர்ப்பதற்கான வழிமுறைகள், கேட்டல் திறனை எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, வானொலி கேட்கணுமா, ஒலிப்பதிவு கேட்டல், கதை கூறல், விடுகதை, பாடப்பகுதியை போய்ட்டு கேட்டு கொஸ்டின் கேட்குறது, அது மூலமாக வந்து நம்ம கேட்டல் திறனை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வளர்ப்பதற்கான வழிமுறைகள் வந்து 3 சொல்கிறாங்க. செய்திகள் அறிதல், செய்முறைகள், நயம் பாராட்டல். செய்தி அறிதல்னா ஒரு தலைப்பை பற்றி அவங்க என்ன பேச போகிறாங்களோ அதை பற்றி அறிதல் தான் செய்திகள். செய்முறைகள் அப்படின்னா இப்போ வந்து நமக்கு இப்போ செய்முறைகள் தேர்வு அப்படின்னு எது எப்படி செய்வோம், அதோட செய்முறை என்ன அப்படின்னு இது பண்ணணும். வேறு தமிழில் நம்ம இது பண்ணுற அளவுக்கு இலக்கணத்தை வந்து விதி வருமுறை, விதி விளக்க முறைன்னு இருக்கும். அது வந்து எப்படி நம்ம இது பண்ணணும் அப்படின்னு இலக்கணம் தொடர்பான இந்த வழிமுறைகளை கையாளுறது தான் செய்முறைகள் அறிதல் அப்படின்னு சொல்கிறோம். நயம் பாராட்டு அப்படின்னா இது வந்து ஒரு உணர்வு சார்ந்த ஒன்றாகும். செய்யுள்களுக்கு அழகு சேர்ப்பது நயம் பாராட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம வந்து அழகாக சொல்கிற மற்றவங்களுக்கு வந்து ஒருவருக்கு நயமுடையதாக நம்ம சொல்லும் போது தான் அது வந்து நயம் பாராட்டுதலாக இருக்கும். அப்படி நம்ம அழகு சுவையற்று நம்ம சொன்னோம்னா நயம் பாராட்டுதல் அல்ல அற்று காணப்படுற மாதிரி இருக்கும். அடுத்ததாக நம்ம இரண்டாவதாக பார்க்க போகிற திறன் என்னென்னா பேசுதல். பேசுதல் வந்து எப்படின்னா மாணவர்கள் நன்றாக பேச, நன்றாக படிக்க, நன்றாக எழுத பயிற்சி அளிப்பதாகும். சரியா? முதல் நிலை தான் பேச்சாகும். அதுக்கப்புறம் என்னென்னா மாணவர்களோட தெளிவாகவும் திருத்தமாகவும் நல்லா பேசணும் அப்படிங்கிறாங்க. அது எப்படிலாம் அவங்கள வாய்மொழி பயிற்சிக்கு இது பண்ணலாம் அப்படின்னா, திருத்தமாக பேசணும், தெளிவுடன் பேசுதல், அழுத்தம் திருத்தமாக பேசுதல், உணர்வுகளுடன் பேசுதல், சரளமாக பேசுதல், இலக்கண வலுவின்றி பேசுதல், மரபை பின்பற்றி பேசுதல், பயமே இல்லாமல் அச்சம் கூச்சமின்றி பேசுதல் அப்படிங்கிறாங்க. இந்த பேச்சு திறமை எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா அரசியலுக்கு, வணிகத்துக்கு, அப்புறம் சொல்வன்மைக்கு, நாப்பழக்கத்துக்கு, இந்த நாலு இதுக்குமே இந்த பேச்சு திறமை வந்து பயன்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான முறைகள் அப்படின்னா இலக்கியங்கள், நாடகங்கள், சொற்போர் பட்டிமன்றங்கள், கலந்துரையாடல், வினாடி வினா, மன்றங்களை பேசுகிறது, இதெல்லாம் இதுக்கு பயனுடையதாக இருக்குது. மூலமாக நம்ம வந்து நல்லா பயன்பெறலாம். அடுத்ததாக வந்து படித்தல் திறன். படிப்பு வந்து தாய்மொழியில் ஒரு முக்கிய பிரிவு வந்து படிப்பு தான் அப்படின்னு சொல்கிறோம். அந்த அச்சரத்தில் உள்ளதை நம்ம வந்து கண்ணால் பார்த்து உச்சரிக்கிறத நம்ம படித்தல் திறன் என்கிறோம். இதை வந்து நம்ம வந்து இதுக்கான நோக்கங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய நூல்களை படிக்க மாணவர்களோட சொல்வளம் பெருக்கும் அப்படிங்கிறாங்க. படிக்கிறதுனால நல்ல பழக்கம் ஏற்பட்டு இலக்கிய சுவை பெருகும், நல்ல வாசிப்பு திறன் ஏற்படும், மொழித்திறன் அடையலாம், இலக்கிய இன்பம் பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வகைகளை வந்து 3 வகையாக பிரிக்கிறாங்க. திறன் வளர்க்கும் படிப்பு, பொழுதுபோக்கு, பயன். திறன்னா அவங்களோட திறன்களை வளர்க்குற விதமாக உள்ள படிப்பு தான் சொல்கிறாங்க. பொழுதுபோக்குனா ஓய்வு நேரத்தில் அவங்க வந்து படிக்கிற படிப்பு. பயன் கருதினா நமக்கு பயன் தர வகையில் உள்ள படிப்பு தான் பயன் கருதி படிப்பு அப்படிங்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு தொலைபேசி, அந்த நான் தொலைபேசி நம்பரை கண்டறிவது, புகைப்பண்டி எப்போ செல்லும் அந்த நேரத்தை காண்பது, இதெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஸ்கூல் பிள்ளைகளுக்கு எப்படிலாம் படிப்பில் ஆர்வம் ஊட்டலாம் அப்படின்னா, அந்த ஸ்கூலில் உள்ள பொருட்களில் உள்ள அந்த என்னென்ன பொருள் இருந்துச்சோ அதுக்கெலாம் அதுக்கு கீழே பேர் எழுதி வைக்கலாம். இது என்ன மரம் அப்படின்லாம், மரம் என்ன செடி, இது எந்த ரூமு, இது எந்த கிளாஸு, ஒவ்வொரு படம், இப்போ பட்டம்னா பட்டம் அப்படி கீழே எழுதி வைக்கும்போது அந்த பிள்ளைக்கு வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட முடியும். இதை கற்பிக்கும் முறைகள் வந்து 3 தான்: எழுத்து, சொல், சொற்றொடர். எழுத்துனா முதல்ல அந்த எழுத்துக்களை வந்து அந்த பிள்ளைகளுக்கு தனித்தனியாக வந்து சொல்லிக் கொடுக்கணும். அப்புறம் சொல்லாக்கணும், அம்மா அப்படின்னு ஒரு சொல்லாக்கணும், வார்த்தையாக சேர்ந்து எழுத்துக்களாக சேர்ந்து ஒரு சொல்லாக்கணும். அதுக்கப்புறம் வந்து சொற்றொடர், அம்மா வீட்டுக்கு வந்தார் அப்படின்னு, வந்தாள் அப்படின்னு ஒரு சொற்றொடராக ஆக்கணும். அதை தான் சொல்கிறாங்க. எழுத்து அப்படின்னா காலத்தையும் இடத்தையும் கடந்து பிற்காலத்தில் எப்படிலாம் வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு இது பண்ண தான் தெரியும். அதுக்கு பிறருடன் தொடர்பு கொள்வதற்கு நமக்கு வந்து எழுத்து வந்து ரொம்ப அவசியமானதாக இருக்குது. அந்த காலத்தில் எல்லாருமே தகவல் தொடர்பு மூலமாகத்தான் இருந்தனால இந்த லெட்ரு வந்து எழுதி தான் தபால் மூலமாக தான் இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எழுதுகிற நோக்கம் என்னென்னா நல்ல கையெழுத்து முறையில் அமையணுமா, கருத்துக்களை பதிவு செய்தல், வர தொலைவில் உள்ளவருடன் தொடர்பு கொள்ளுதல், அவங்களோட பண்பாடு வரலாறு போன்றவற்றை தக்க வைத்தலுக்காக இந்த எழுத்து வந்து எழுத்தோட எழுத்துதல் திறன் நோக்கம் வந்து இது பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட பயிற்சி முறைகள் அப்படின்னா வரியுஞ்சி எழுதுதல். இதுக்கு வந்து 4 கோடு போட்ட நோட்டு இருக்கும். அதில் வந்து எழுதுறது தான் நம்ம வரியுஞ்சி எழுதுதல். எந்த லைனை தொட்டு எழுதணும் அப்படின்னு பார்த்து எழுதுறது. பார்த்து எழுதுதல் அப்படின்னா அந்த புக்கில் உள்ள எழுத்துக்களை நம்ம வந்து கண்ணால் பார்த்து அதை அப்படியே எழுதுறது தான் சொல்கிறாங்க. அச்சிட்ட புத்தகங்கள்லாம் இப்போ அந்த புத்தகம் அச்சிட்டு இருக்கும், அந்த புத்தகத்தை பார்த்து அப்படியே எழுதுறது. சொல்வதை கேட்டு எழுதுனா டிக்டேஷன் பண்ணி எழுதுறது. நம்ம ஆசிரியர் சொல்ல சொல்ல மாணவர்கள் எழுதுறது தான் சொல்வதை கேட்டேன்னு சொல்கிறோம். இந்த நல்ல கையெழுத்தின் பண்புகள் அப்படின்னா தெளிவு, அழகு, அளவு, இடைவெளி, விரைவு. இதில் வந்து தெளிவு அப்படின்னா எல்லோரும் படிக்கிறவங்க வந்து புரிஞ்சுக்கொள்கிற மாதிரி எழுத்துக்கள் வந்து தெளிவாக இருக்கணும், முத்து முத்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அளவு அழகுனா எல்லா எழுத்துக்களும் ஒரே அளவாக இருக்கணும் அப்படின்னா பார்ப்பதற்கு அழகாக இருக்கணும். வேற புள்ளி வைக்க வேண்டிய இடத்துல புள்ளி வைக்கணும், வட்டம் எதுவும் போடக்கூடாது அப்படிங்கிறாங்க. இடைவெளினா எழுத்துக்களை சேர்த்து எழுதாமல் அடுத்து தனித்தனியாக எழுதாமல் எல்லா இதுக்கும் உள்ள சராசரியான இடைவெளியை விட்டு எழுதணும் அப்படிங்கிறாங்க. விரைவு, அடுத்தது வந்து விரைவு. விரைவுனா நம்ம வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபாஸ்ட்டாக எழுதும்போது எழுத்துக்கள் வந்து ஒழுங்காக எழுதணும், எழுத்துக்களை வந்து வடிவங்கள் வந்து ஒழுங்காக எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை திறன்கள் உள்ள 4 வகைகளை பற்றி தான் பார்த்தோம். உங்களுக்கு இந்த இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.